Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தை அமாவாசை இந்த ஒரு மூன்று பொருட்களை நீங்கள் தானம் செய்கிறதுனால ஏழு தலைமுறையினர் செய்த பாவங்கள் நீங்கும். இந்த மூன்று பொருட்கள் என்ன பொருளை நம் தை அமாவாசை என்று தானம் செய்யணும்? முக்கியமாக இவங்களுக்கு நீங்கள் தானம் செய்கிறதுனால தான் அதனுடைய பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ எந்த மூணு பொருளை நாம் தானம் செய்யணும், யாருக்கு நம்ம அந்த பொருளை தானம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தை மாத அமாவாசை முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய மிக மிக முக்கியமான நாள். தை அமாவாசையில் முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவதாக ஐதீகம். நாம் அவர்களுக்கு செய்யும் மரியாதையை நாம் சரியாக செய்கிறோமா அப்படின்னு கண்காணிப்பதற்காகவே வீட்டுக்கு வருவதாக சொல்லப்படுது. அதனால அன்றைய தினம் தை அமாவாசை என்று நம் வீட்டு வாசலை முக்கியமாக கோலம் போடக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் செய்யும் தர்ப்பணம், தானம் இது எல்லாத்தையும் அவங்க ஏற்றுட்டு நமக்கு ஆசி வழங்குவாங்க. அதோடு நம்முடைய ஆன்மீக பலமுமே அதிகரிக்கும். தை அமாவாசை என்று மிக முக்கியமான நாள் நம் முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கு. அன்னைக்கு இந்த தானங்களை நீங்கள் செய்யுங்க. என்னென்ன பொருளை நாம் தானம் செய்யணும், எந்தெந்த பொருளை தானம் செய்யறதுனால நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி முன்னோர்களோட ஆசையை பரிபூரணமாக பெறலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வருடத்தில் வரும் மிக முக்கியமான அமாவாசையில் ஒன்றுதான் இந்த தை அமாவாசை. உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை இது. அதனால இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. மிக முக்கியமான நாள். வருடத்தில் வரும் மற்ற இருபத்தி மூணு அமாவாசைகள்ல விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட முடியாவிட்டாலும் பரவாயில்லை, இந்த தை அமாவாசை நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அன்றைய தினம் வருடம் முழுவதும் அமாவாசைகள் விரதம் இருந்த பலனை நமக்கு பெற்றுத்தரும். முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய மிக சிறந்த நாள் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருகின்ற தை அமாவாசை. அதோடு நாம் செய்த பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய ஏழு தலைமுறை முன்னோர்கள் செய்த பாவங்கள் நீங்கும். இப்போ தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கே இது அமாவாசை திதி ஆரம்பிச்சிருது. ஜனவரி இருபத்தி ஒம்பது இரவு ஏழு இருபத்தொன்று வரை அமாவாசை திதி இருக்குது. அன்றைய தினம் என்ன ஒரு ஸ்பெஷல் டே இன்னொன்று இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமையில் பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரம் சேர்ந்து வருவது மற்றொரு தனி சிறப்பான நாள். அன்றைய நாளில் வந்து இந்த மூன்று பொருளை முக்கியமாக இவங்களுக்கு நீங்கள் தானம் செய்யுங்க, ரொம்ப நல்லது. தை அமாவாசை என்று எந்தெந்த பொருட்களை தானம் செய்ய வேண்டும், யாருக்கு தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி பொருட்களை நாம் தானம் செய்யறதுனால நவக்கிரக தோஷம் ஒரு சில பேருக்கெல்லாம் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில முன்னேறதே கஷ்டமா இருக்கும். அப்போ நவக்கிரக தோஷங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு நாம் இந்த பொருளை தானம் செய்தால் நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வாழ்க்கையில ஏற்படும். அப்ப தானம் செய்ய வேண்டிய, தானம் அளிக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தை அமாவாசைகள் முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் அளிப்பதோட தானம் வழங்குவது மிக மிக முக்கியம். அதிலும் அந்த அந்தணர்களுக்கு தானம் வழங்க வேண்டும். அதாவது எல்லா அந்தணர்களுக்கும் தானம் கொடுக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் காரியம்லாம் செஞ்சு வைப்பாங்களே, அவங்களுக்கு நம்ம தானம் செய்ய வேண்டும். அமாவாசை அப்படிங்கிறது சந்திரனுக்குரிய தினம். அதனால சந்திரனுக்குரிய பொருட்களாக சொல்லப்படும் வெள்ளை நிறத்துல இருக்கிற வஸ்திரங்களை நீங்க தானம் செய்யணும். வெள்ளை நிறம் ட்ரெஸ்ஸு எது, சட்டை, வேஷ்டி இந்த மாதிரி தானம் செய்யுங்க. பச்சரிசி, பச்சை காய்கறி, இந்த மூன்று பொருளை நீங்கள் தானம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. தர்ப்பண காரியங்கள் செய்யும் அந்தணர்களுக்கு இந்த மூன்று பொருளை தானம் செய்தால் அது முன்னோர்களை நிச்சயமாக சென்றடையும். இப்போ சனி, அதாவது இவங்களுக்கு தானம் செய்வதோடு மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்களா, அவங்களுக்கும் கண்டிப்பாக அன்றைய தினம் தானம் செய்தால் ரொம்ப நல்லது. இப்போ சாலையோரத்தில் ரொம்ப ஒருவேளை சாப்பாடுக்கு கூட சாப்பிட முடியாமல் கஷ்டப்பட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கு நீங்கள் தானம் செய்யுங்க. யா யாருமே உதவவே இல்லை, கைவிடப்பட்டவங்க நிறையா பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் தானம் செய்ய ரொம்ப நல்லது. இப்போ சாலையோரத்தில் அவங்க வாட்டில் ரோட்டில் உட்காந்துட்டு இருப்பாங்க, சாப்பிட்றதுக்கு யாருமே எதுவுமே தரமாட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் போர்வை வாங்கி கொடுங்க தை அமாவாசை என்று. அதுவும் கருப்பு நிற கம்பளி போர்வை வாங்கி கொடுப்பது சனி பிடியில் இருந்து விடுபடுவதற்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கும். தை அமாவாசை இந்த மாதிரி வழிபாடு செய்கிறதுனால நம் முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை நீங்கள் படைச்சு வச்சு அவங்கள ஆசையை நாம் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பாவங்கள்லேருந்து நாம் விடுபட முடியும். தை அமாவாசை காலையிலேயே முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்திடும். அதுக்கப்புறம் அவர்களை திருப்தியடைய செய்யும் வகையில் அவர்கள் விருப்பமான உணவு பண்டங்களை நம் வீட்டிலேயே ரெடி பண்ணி நீங்கள் செய்து அவங்க படத்துக்கு நல்லா மலர்களால் மாலை போட்டு ரெடி பண்ணி நீங்கள் சாப்பாடு வச்சுட்டு, முக்கியமாக காகத்திற்கு சாதம் வச்சதுக்கு அப்புறம் நாம் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். நமக்கு முந்தைய தலைமுறையில் இருந்தவர்கள் செய்த பாவங்கள் இந்த மாதிரி எல்லாமே நீங்கிறதுக்கு இந்த தை அமாவாசை நாளை தவற விடாமல் நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் செய்கின்ற செயல்கள் எல்லாமே வந்து வெற்றிகள் கொடுக்க நம் தெய்வம் வழிபாடோட இந்த முன்னோர்கள் வழிபாடு மிக மிக முக்கியம். அதனால் இந்த நாளை வந்து யாருமே தவற விடாமல் இந்த முறையில் நீங்கள் தானம் செய்யுங்க. இவங்களுக்கு தானம் செய்கிறதுனால நமக்கு நன்மைகள் அதிகரிக்கும் நிச்சயமாக. தை அமாவாசை இருபத்தைந்து இதை அனைவரும் வழிபட்டு நல்ல பலன்களை பெறுங்க.